அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். அறிவு உரு அனைத்தும் ஆனந்தம் ஆயிட, பொறி உறும் ஆன்ம தற்போதும் போயிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அறிவானது ஆனந்தம் அடைந்து விளங்கவும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய பொறிகளின் வழியாக தோன்றும் சுய நலமா நல போக்கானது போகமானது விலகுக என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அறிவு உரு அனைத்தும் ஆனந்தம் ஆயிட, பொறி உறும் ஆன்ம தற்போதம் போயிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி நானூற்றி எழுபது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மனிதன் பொறி புலன் அறிவோடுதான் இவ் இல்ல இவ் உலக வாழ்வை தொடங்குகிறார். புறத்திலேயே உள்ள பலவாகிய பொருள்களையும் உயிரின வடிவங்களையும் செயல்களையும் ஆற்றல்களையும் பயன்களையும் அறிந்து அறிந்து தன் விருப்பப்படி வாழ்க்கையை நடத்த முயல்கிறான் அல்லது சூழ்நிலைக்கு தக்கபடி வாழ பழகி கொள்கிறான். எப்படியும் அவனது குறிக்கோள் இன்பம் பெறுவதாகும். ஆனால் அவனது உள்ளத்தில் மெய் அன்பும் மெய் அன்பும் அறிவும் விளங்காத போது வீணான முயற்சிகளால் வேண்டாதையெல்லாம் வேண்டென கருதி அவை அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். இவன் நலம் பெற வேண்டுமானால் இவனை சூழ்ந்த மக்கள் சமுதாயம் முழுவதும் நலம் பெற வேண்டுமானால் உலகம் முழுவதும் இன்பியல் தழைக்க வேண்டுமானால் முதலில் இவனுடைய உள்ளத்தில் மெய்யான அன்பை தோற்றி வைத்து கொண்டு செய்கையில் வெளிப்படுத்த வேண்டும். சாதாரண மனிதன் பொறி உடம்பை தான் என்று கொண்டு வாழ்ந்து வருகிறார். பொதுவில் மக்கள் சமுதாயம் முழுவதும் இந்த பொறி உருவில்தான் வாழ்ந்தும் வரலாறு கண்டும் வருகின்றது. இதற்கு ஒரு விளக்காகத்தான் சில ஆன்ம ஞானிகள் தம்மை உடல் வடிவிலும் வேறான ஆன்ம சுரூபிகள் என்றும் தாம் அந்த நித்திய ஆன்மா வடிவிலே எப்போதும் இருப்பது உண்மை என்றும் தமக்கு உண்மையை உணர்த்தவும் அவ்வுண்மையில் விளங்கச் செய்ய உதவியாக சூழுமாறு மாயதேகம் தோற்றுவிக்கப்பட்டு உள்ளது உள்ளன என்றும் அந்த அகநிலையை பற்றி கொண்டு புற உடலை உதறிவிடல விடலை தம் லட்சிய வாழ்வை என்றும் எண்ணிக்கொண்டிருந்தனர். அந்த ஆன்ம ஞான வேதாந்திகள் முடிவாக இவர்கள் ஆன்மாக்கள் என்பது எண்ணம். இதே போல சித்தாந்திகள் தம்மை ஆன்ம பசுக்களாகவே கொண்டிருந்தனர். இவர்கள் தற்சுதந்திரமற்ற பசுக்களாய் இருப்பதால் திருவருள் பாசத்தை துணித்துவிட்டு பதியோடு ஐக்கியப்படுவதுதான் சிவானந்த பேறு என்று கொண்டுள்ளனர். ஆகவே இவர்கள் தம்மை உடல் வடிவனானர் அல்லர் எனவும் ஆன்ம சுரூபிகள் என்றும் திடமாக கொண்டுள்ளனர். இவருக்கெல்லாம் இந்த பிரபஞ்ச மாயை எனவும் மாயை கற்பித்த தோற்றங்கள் எனவும் கடவுள் நிலை தமக்கும் புற உலகுக்கும் வேறானது என்றும் எண்ணிக்கொண்டு இருந்தனர். ஆகையால் இந்த மாய உலகில் பற்று கொள்ளவும் கூடி வாழும் உளம் கொள்ளாமல் துறவு மனப்பான்மையோடு விலகி நின்று பிரம்ம அனுபவத்தில் சிவானந்த அனுபவத்திலோ மாறவோ விழைந்துள்ளனர். இவையெல்லாம் சரியல்ல என்பதுதான் இன்றைய தனி அன்பு சுத்த சன்மார்க்கம் தெரிவிக்கும் உண்மை. நாம் எல்லாம் வல்ல கடவுள் ஒருவரே தன் நிறை அருளால் யாவையும் திகழும் உண்மைதான் இந்நெறி முதற்கொண்டு வெளிப்படுத்துகின்றது. ஒன்றான அருள் ஜோதிபதியே எங்கனம் தன் முழு இயல்போடு நிரம்பி தனது பேரருளை எப்பொருளும் எவ்வா எவ்வாயிரம் மற்றெல்லாம் உள்ளார் என்பது அறிவிக்கப்படுகின்றது. இதனால் அந்த ஒரு பொருளேதான் தனி ஒவ்வொரு ஆன்மாவாய் இருந்து நாம் ஒவ்வொருவருமாய் தோற்றி செயல்படுகின்றதாக உணர்கிறோம். ஆகவே அக்கடவுள்தான் எந்த ஆன்மாவிலிருந்து அருளை ஒவ்வொருவருடைய வண்ணமாக தோற்றி வைத்து கொண்டு உள்ளார் என்பது உண்மையாம். எனவே நாம் புற வடிவினர் தாம் என்றோ அல்லது ஆன்மாக்கள் தாம் என்றோ கருதி கொள்வது முழு தவறாகும். அந்த கடவுளை தவிர வேறு எதுவும் ஆன்மாவாகவோ மனிதர்களாகவோ பொருள்களாக தோற்றம் கொண்டதல்ல. ஆகையால் அப்பதியை இப்படி ஆன்மாவும் மனிதனையும் பொருள்களையும் விளங்குகின்றது என்பது தெளிவான உண்மையாம். மேற்படி ஒன்றான கடவுள் சத் சித் ஆனந்தமானவர். இப்படி ஆனந்த வண்ண தோற்றத்தோடு விளங்கும் அவரது உண்மை அனுபவபூர்வமாக கண்டு வாழ்வு பெறதான் இப்போது இந்த சுத்த நெறி தனி அன்போடு வெளியாய் இருக்கின்றதாம். இந்த நெறியிலே அன்போடு பயின்று மெய்ப்பொருளை காண்கின்ற போதுதான் இந்த முன் ஒன்றாம் கடவுள்தானே அறிவுரு அனைத்துமாய் விளங்க காண்கிறோம். அவ் அறிவுருவெல்லாம் அந்த சச்சிதானந்தமாய் இருக்கின்றதாம் அறிகிறோம். இந்த ஆனந்த அனுபவம் தனி அன்பினால் அருள்நிலை ஏற்படுவது என்பது பொறி உரு ஆன்மா தற்போதும் போயிட எனப்பட்டுள்ளதா. தேகமும் ஆன்மாவும் தான் ஒருவனுக்கு அக்குவா பக்குவத்தில் தற்போது பொருளாக இருக்கின்றது. பக்குவத்தில் எல்லாம் பதி உண்மையாக விளங்கவும். எனவே அன்பு வடிவாய் இன்ப இயல் ஓடு கடவுள் ஒருவரே எங்கும் விளங்குகின்றதையும் அதனே அனுபவம் கொண்டு வாழ்வதும் நம் அருட்பெரும் ஜோதியால் பெறுகின்ற உண்மையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மூச்சை கவனி பேச்சை குறை என்று நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அந்த மூச்சை கவனிக்க பேச்சை குறைத்து நம்மளுடைய மூச்சை உள்வாங்குகின்ற போது அதை தான் சொல்கிறாங்க. அறிவானது ஆனந்தம் அடைந்து விளங்கவும் மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய பொறிகளின் வழியாக தோன்றும் சுய நல போக்கமானது விலகு சுய சுயநல போக்குமானது போக்கானது போகமானது நம்ம விலகணும் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்கிறார். இந்த அகவல்ல சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் சாமி சவரானந்தா சொல்லக்கூடிய கருத்தோடு பாலசுந்தரம் ஐயா அவர்கள் பேராசிரியருடைய கருத்தும் ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய நிலையிலே இருக்குது. ஆகவே உண்மையான தத்துவத்தை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவி. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள் உடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.